வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் டாக்டர் SK Satishkumar, ராஜநாடி ஜோதிடர். இன்னைக்கு மருத்துவ மனநல ஜோதிடத்தில் நம்ம பார்க்க இருப்பது இந்த 9 கிரகங்களுக்கான என்ன பிரச்சனைகள் அதிகமா தரும், எதை முக்கியத்துவமா இந்த மருத்துவ ஜோதிடத்துல பார்க்கலாம்னு சொன்னா,
ஸோ பொதுவாகவே அனைத்து கிரகங்களுமே சில உடல் ரீதியான பிரச்சனையை குறிகாட்டும். அப்போ ஒரு ஜாதகத்துல எந்த கிரகங்கள் ராகு கேதோட திரிகோண விதியில இருக்குதோ, அதாவது ஒரு கிரகம் இருக்கிற இடத்துல இருந்து திரிகோணத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய ராகு கேதுவோட இருக்கும் பொழுது இந்த பிரச்சனைகளை ஜாதகர் அனுபவிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? திரிகோண விதிங்கிறது பார்த்தீங்கன்னா 1ஆம் வீடு, 5ஆம் வீடு, 7ஆம் வீடு, 9ஆம் வீடு, 3, 11 ஒரு 50% வருங்க. அப்போ ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகம் ராகு கேதோட தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த கிரகம் தன்னுடைய உடல் ரீதியான மன ரீதியான பிரச்சனையை தூண்டி விடுதுன்னு சொல்லலாம். சரிங்களா? வக்கரம் கிரகங்களும் சரி, புள்ளியில் இருக்கக்கூடிய கிரகங்களும் சரி, சந்தி புள்ளின்னு சொன்னா 0 to 2 டிகிரிக்குள்ள இருக்கக்கூடிய கிரகங்களும் சரி. அப்போ இந்த பொதுவான விதியை வச்சு நம்ம நிறைய மருத்துவ மனநல குறிப்புகளை பார்க்கலாம். சூரியன் கொடுக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு சொன்னா முதுகுத்தண்டு பிரச்சனை, பல்லு பிரச்சனை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூளை சார்ந்த பிரச்சனை கொடுக்கும். சரிங்களா? கண்டிப்பா இந்த பிரச்சனை இருக்கும். அல்லது தலையில அடிபடுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக இருக்கும். சந்திரன் கிரகத்தை வச்சு நம்ம சொல்லணும்னு சொன்னா உணர்ச்சி, உணவு, மனம், மெயினாக இந்த 3 அடிப்படையாக வச்சு சந்திரன் பிரச்சனையை கொடுக்கக்கூடியது. நீர் சம்பந்தப்பட்ட உறுப்புகளுக்கும் பிரச்சனையை தரும். சரிங்களா? அப்போது இந்த யூரினரி ட்ராக் பிரச்சனை, கிட்னியில் கல் இருக்கிறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சளி பிடிக்கிறது அடிக்கடி, ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள், ரத்த ஓட்டத்தில் பிரச்சனை இருக்கக்கூடியதெல்லாம் சந்திரனை மையமாக வச்சு இயங்கக்கூடியது. அப்போ அடிக்கடி உங்களுக்கு சளி பிடிக்குதுன்னா சந்திரன் ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருக்குங்கிறது அர்த்தம். அடுத்ததாக புதன் கிரகம். புதன் அப்படிங்கிறது சொன்னாவே தொடர்பு உறுப்புகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இஎன்டி பிரச்சனை, இயர் ஐ நோஸ்ன்னு சொல்லக்கூடிய இஎன்டி பிரச்சனை இருக்கவங்க, சைனஸ் பிரச்சனை, ரொம்ப நாளாக சைனஸ் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் டஸ்ட் பட்டாவே டஸ்ட் அலர்ஜி ஆகிடும் அவங்களுக்கு. அப்போ இவங்களுக்கு புதன் அந்த மாதிரியான கிரகங்களோட தொடர்புல இருக்கும் போது தான் இந்த பிரச்சனையே வரும். சப்போஸ் உங்களுக்கு இப்போ இந்த பிரச்சனை இருக்குதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புதன் கிரகத்தினால உங்கள் ஜாதகத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அதை நீங்கள் ராஜநாடி ஜோதிடர்கள் தொடர்பு கொண்டு தெளிவுபடுத்திக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புதனுக்கு அப்புறம் நம்ம சொல்லக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா குரு கிரகம். குரு அப்படிங்கிறது சதை சம்பந்தப்பட்ட விஷயம். சதை அப்படின்னு சொன்னால் மூளை, இதயம், நம்மளோட சதை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இடுப்பு பிடிக்கிறது, அதுக்கப்புறம் இந்த மசில் வாயு பிடிச்சுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாமே குருவுனால வரக்கூடிய நோய்கள். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரனால வரக்கூடிய பிரச்சனைகள். அதாவது சுக்கிரனாவே நம்ம இணை சேர்தல்னால வரக்கூடிய பிரச்சனைகள், கர்ப்பப்பை பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாமல் பாலியல் உறவுமுறைகள்னால வரக்கூடிய பிரச்சனைகள், மர்ம உறுப்புகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இதெல்லாமே கர்ப்பப்பையினால் இந்த கட்டி, பிசிஓடி பிரச்சனை, இதெல்லாமே வந்து சுக்கிரன் சொல்லும். சுக்கிரன் கண் பிரச்சனையும் சொல்லும். சரிங்களா? அப்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருக்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. சனி கிரகம் நம்ம செய்யக்கூடிய தொழில் மற்றும் அதன் மூலியமா இயக்கக்கூடிய இயக்கங்கள்னால வரக்கூடிய பிரச்சனை, கால் வலி, அதுக்கப்புறம் இந்த சனியினால் வரக்கூடிய நாள்பட நோய்கள் எல்லாமே இதுதான். முழங்கால் மூட்டு வலி, ஒருவேளை வந்து உங்கள் வீட்டில் அம்மாவுக்கு மூட்டு வலி நிறைய இருக்கும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் சனி சந்திரன் வந்து இணைவு இருக்கும் பொழுது இந்த மாதிரியான பிரச்சனைகளை அவங்க சந்திப்பாங்க. பொதுவாக இன்னும் ஒரு குறிப்பு சொல்லணும்னு சொன்னால், இந்த மீன ராசி, கடக ராசி, அதுக்கப்புறம் கன்னி ராசி, விருட்சக ராசி, இந்த நபர்களோட அம்மாக்களுக்கு வரக்கூடிய 2.5 வருஷம் ஹெல்த் சம்மந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் இருக்கும். சரிங்களா? அப்போ வந்து வரக்கூடிய இந்த சனி பயிற்சி அந்த விஷயத்த சொல்லும். அப்போ அடிக்கடி அம்மாவை கூட்டிட்டு போய் ஹெல்த் செக்கப் பண்ணுறது இதெல்லாம் கொஞ்சம் பண்ணிக்கிட்டீங்கன்னு சொன்னால் பெரிய அளவு பாதிப்பு இல்லாமல் தடுக்க முடியும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ராகு கேது கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள், ராகு அப்படிங்கிறது நமக்கு கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகளை உருவாக்கும். அதே மாதிரி கேதுங்கிறது அருவருப்பான விஷயங்களான, இப்போ வந்து மூல நோயெல்லாம் வந்து குரு கேது இணைஞ்சிருந்ததுன்னா மூல நோய் வரும் அவங்களுக்கு. அப்போ கோபம் பிடிவாதத்தினால் வரக்கூடிய நோய்கள், அல்சரு, இதெல்லாமே வரும். அப்போ ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் சில விதிகளுக்கு உட்பட்ட பிரச்சனையாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த மாதிரியான உடல் ரீதியான பிரச்சனைகளை வந்து கண்டிப்பாக வருங்கிறது நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அப்போது இந்த மருத்துவ மனநல ஜோதிடத்தில் நம்ம ஒவ்வொரு கிரகத்துக்கும் சொல்லியிருக்கோம். சூரியன், சந்திரன், புதன், குரு, சுக்கிரன், சனி. சரிங்களா? அது இல்லாமல் ராகு கேது, இந்த இத்தனை கிரகத்துகளுக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இதை தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.